வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இந்த வீடியோல நீங்க என்ன பார்க்க போறீங்கன்னா, ஒரு ரெண்டு சப்ஸ்கிரைபர் வந்து ரெண்டு கேள்வி கேட்டிருந்தாங்க. அந்த கேள்வியை பத்தின வீடியோ தான் நீங்க பார்க்க போறீங்க. என்ன கேள்வின்னா, அந்த கோகோ பிட்னா என்ன, அது மாடி தோட்டத்துக்கு அது எதுக்காக யூஸ் பண்றோம் அப்படின்றத நம்ம விளக்கமா பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இதுதாங்க கோகோபீட். எதுல இருந்து அதை எடுக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, தேங்காய் நார் இருக்கு இல்லைங்களா, அந்த தேங்காய் நாரை காய வச்சு அரைச்சி இந்த மாதிரி வந்து ரெடி பண்றாங்க. இது வந்து மாடி தோட்டத்துக்கு ஏன் நம்ம வந்து இதை யூஸ் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் வெயிட் வந்து அதிகமா ஏத்தக்கூடாது இல்லைங்களா, ஓரளவுக்கு தான் வெயிட் ஏத்தணும். இப்ப நிறைய நம்ம செடிகள்லாம் வச்சு நிறைய நம்ம மண்ணு போட்டு நம்ம வெயிட் அதிகமாயிடும். தேவையில்லாம அந்த பில்டிங்கை வந்து கொஞ்சம் பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தின்றதுனால நம்ம வெயிட்டை கம்மி பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த கோகோ பீட்டை யூஸ் பண்றோம். இந்த மண்ணுல இருக்கிற அளவுக்கு சத்துக்கள்லாம் எதுவும் கிடையாது. வெறும் அந்த வெயிட்டை குறைக்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம யூஸ் பண்றோம். மாடி தோட்டத்துக்கு நம்ம செடி வைக்கிறதுக்கு இந்த கோகோ பீட்டை கலந்து வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இது வந்து அஞ்சு கிலோ பாருங்க. இது நூத்தி இருபது ரூபாய்க்கு நான் வாங்கினேன். ஒரு சில இடத்துல நூத்தி ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு வந்து நூத்தி இருபது ரூபாய்க்கு கிடைச்சிது. இந்த அஞ்சு கிலோ பாரை நம்ம வந்து தண்ணியில போட்டு ஊற வைக்கணும். ஊற வைக்கும் போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ரெண்டு மூணு மடங்கா நம்மளுக்கு வந்து உப்பி வரும், நிறைய வந்துடும். இதை வந்து நம்ம மண்ணுல கலந்து நம்ம செடிகளை வைக்கும் போது வெயிட் ரொம்ப கம்மியாகுது. அதனால இதை நிறைய போட்டுட்டு மண்ணை கம்மி பண்ணலாம்னு சொல்லி கம்மி பண்ணாதீங்க. வெறும் வெயிட்டை கம்மி பண்றதுக்கு மட்டும்தான் நம்ம இதை யூஸ் பண்றோம். அதனால இதுவுமே அளவா தான் போடணும். இப்போ வந்து ஒரு பங்கு மண், ஒரு பங்கு கோகோபீட் போடலாம். இல்லை ரெண்டு பங்கு கோகோபீட் ஒரு பங்கு மண் போடலாம். அதுக்கும் மேலே நீங்கள் இந்த கோகோபீட்டை யூஸ் பண்ணீங்கன்னா அதனால ஒரு யூஸும் கிடையாது. செடிக்கு வந்து எந்த சத்துக்களும் இதுல இருந்து போகாது. இது வந்து அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ பாரு. அதை தாண்டி ரெண்டு கிலோவும் கிடைக்குது, ஒரு கிலோவும் கிடைக்குது. உங்களுக்கு எது தேவையோ அதுக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ கோகோ பீட்டை பத்தி ஓரளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்க யூஸ் பண்ணி பார்க்கும்போது அதனுடைய பெனிஃபிட் என்னன்றது உங்களுக்கு இன்னும் நல்லாவே தெரியும். அதுக்கப்புறம் நான் இதை வந்து ஊற வச்சதும் என்கிட்ட கொஞ்சம் இருக்கு, அதையும் காட்டுறேன் பாருங்க. எந்த மாதிரி வந்து அந்த உப்பி வந்திருக்குன்றத பாருங்க.
இங்க பாருங்க, இது வந்து தண்ணியில ஊற வச்சிருக்கேன். நல்லா வந்து ஊறி எப்படி இருக்கு பாருங்களேன். இங்க பாருங்க, இந்த மாதிரி வந்துருங்க. நீங்க அதை ஊற வைக்கும் போது இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு மண்ணு மாதிரி வந்துடும். இதை நீங்க மண் கூட மிக்ஸ் பண்ணி நம்ம செடி வைக்கலாம். அதே நேரத்தில் அந்த பார் வந்து அஞ்சு கிலோ நம்ம ஊற வைக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த இது வந்து அரிசி வாங்கினா இருபத்தஞ்சி கிலோ பை, இதில் வந்து ஒரு ரெண்டு பை அளவுக்கு நமக்கு கிடைக்கும். கட் பண்ணி ரெண்டு துண்டாக கட் பண்ணி ரெண்டு பையில போட்டு ஊற வைக்கும்போது இந்த அளவுக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. இங்கே பாருங்க, இப்போ இதை வந்து ஒரு ரெண்டு பக்கெட்ல வந்து நீங்க செடி வைக்கிறீங்கன்னா இந்த கோகோ பீட்டை யூஸ் பண்ணி நீங்க செடி வைக்கும்போது ரெண்டு நாலு பைட்டியா இன்க்ரீஸ் பண்ணி நீங்க செடி வைக்கலாம். அதனால நம்மளுக்கு வந்து செடியும் அதிகமாக அதிகமாக வைக்கலாம். அதே நேரத்தில் நம்ம வெயிட்டும் வந்து குறைச்சிக்கலாம்.
அடுத்து பொன்னாங்கண்ணி கீரையை பற்றி நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி நம்ம பார்ப்போம். என்கிட்ட வந்து ஒரு ரெண்டு பொன்னாங்கண்ணி இருக்குங்க. அதாவது நம்ம நாட்டு பொன்னாங்கண்ணின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுவும் சிகப்பு பொன்னாங்கண்ணியும் வச்சுருக்கேன். அது வந்து ரொம்ப நல்லது நம்ம உடம்புக்கு, வந்து கண்ணுக்கு ரொம்ப நல்லது. அது அதை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா கண் பார்வை கம்மியாக இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நான் வந்து ரெண்டு வச்சிருக்கிறேன். அதை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அதுக்கப்புறம் அதை எப்படி வளர்க்கலாம் ஈஸியாக மாடி தோட்டத்தில் அப்படின்றதையும் சொல்கிறேன். இங்கே பாருங்க, இது வந்து நாட்டு பொன்னாங்கண்ணின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதை ஈஸியாக வளர்க்கலாங்க. இதை வந்து நம்ம கிள்ளி இதை பாருங்க, இங்கே இங்கே வந்து இந்த மாதிரி கிள்ளிட்டு இந்த கீரையெல்லாம் எடுத்துட்டு சும்மா நீங்கள் அப்படியே நம்ம செடி வச்சிருக்கிற அந்த பார்ட்டில் நீங்கள் அப்படியே கட் பண்ணி போட்டு விட்டீங்கன்னா துண்டு துண்டா அதை பாருங்க இங்கே இருக்கு இல்லைங்களா, இதுல இருந்து வேர் உருவாகும், இதுல இருந்து வேர் உருவாகும். இதை இப்படி ரெண்டு ரெண்டா கட் பண்ணி கட் பண்ணி நீங்க போட்டீங்கன்னா அது மாட்டுன்னு வளர்ந்துருங்க. இதுக்கு எந்த பராமரிப்பும் தேவையில்லை. அதே நேரத்தில் இந்த உரம் கொடுக்கணும் அந்த உரம் கொடுக்கணுன்ற அவசியமும் இல்லை. ரொம்ப ரொம்ப ஈஸியா வளரக்கூடியது. இது வந்து கண் பார்வைக்கு ரொம்ப நல்லதுங்க. அதனால இதை அடிக்கடிக்கு நீங்க சமையல்ல யூஸ் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இது அதிகமாகவும் நம்ம வந்து மாடி தோட்டத்துல நம்ம வளர்க்குறது நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது ரொம்ப ஈஸியா வளரக்கூடியது. அடுத்து இங்க பாருங்க, இது வந்து சிகப்பு பொன்னாங்கண்ணின்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து ரொம்ப நல்லதுங்க. நம்ம அதிகமா இந்த தோட்டத்துல நம்ம இதை வளர்க்க செய்யலாம். இதுக்கும் எந்த பராமரிப்பும் தேவையில்லை, ஈஸியா வளரக்கூடியது. இதை பாருங்க, இந்த மாதிரி நம்ம வாங்குறோம் இல்லைங்களா, இதை கட் பண்ணிட்டு நம்ம கீரையெல்லாம் எடுத்துட்டு இதை அப்படியே நம்ம வந்து ஊனி வச்சுட்டாலுமே சூப்பரா வளர்ந்து வந்துருங்க. அவ்வளோ ஈஸியா வளரக்கூடியது இது. இது வந்து நாட்டு பொன்னாங்கண்ணி, இது வந்து சிகப்பு பொன்னாங்கண்ணி. ரெண்டுமே வந்து எனக்கு வாரத்துல ஒரு டைம் வந்து நான் எடுத்து சமையலுக்கு யூஸ் பண்ணிப்பேன். அந்த அளவுக்கு எனக்கு வந்துகிட்டே இருக்கும்.
இப்போ என்கிட்ட இருக்கிற அந்த பொன்னாங்கண்ணி கீரை ரெண்டு ரகம் தான் இருக்கு. அதை நீங்க பார்த்துட்டீங்க. அதே நேரத்துல இந்த பொன்னாங்கண்ணிக்கு மேக்சிமம் வந்து கீரை விதைகள் வந்து எங்கேயும் இல்லை. ஒருவேளை எனக்கு தெரியாம எங்கேயாவது கிடைக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் கீரை விதை வந்து இருக்கிற மாதிரி தெரியல. இதை வந்து நம்ம வந்து கிளையாவும் இந்த மாதிரி ஒடிச்சு வைக்கிறதாவுமே தான் நான் வந்து வச்சிருக்கிறேன். அது மாதிரி தான் ஈஸியாக வந்துடும். அது எங்கே வந்து நம்ம கிடைச்சாலுமே அதை நம்ம ஊனி வச்சோம்னா வந்துடும். அது பராமரிப்பு ரொம்ப தேவையே கிடையாதுங்க. தண்ணி மட்டும் நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா போதும். தோட்டம் வச்சிருக்கிறவங்க இதை அதிகமாக வந்து நிறைய பார்ட்டில் வச்சிங்கன்னா நீங்கள் வெளியில் வாங்க வேண்டியதே வராது. நம்ம வந்து வீட்டுக்கு தேவையானது வாரத்தில் ஒரு முறையாவது நம்ம இந்த மாதிரி கீரைகள்லாம் சாப்பிடும்போது ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இப்போல்லாம் வந்து கீரைகள் எல்லாம் நிறைய பேர் வந்து விரும்பி வாங்குறது இல்லை, சாப்பிட்றதும் இல்லை. நிறைய
டைம் செலவாகும். அந்த கீரையை நம்ம சமைக்கிறதுக்கு கிள்ளி க்ளீன் பண்ணி அதை எடுத்து சமைக்கிறதுக்கு லேட் ஆகும். அதனால சாப்பிட்றதும் வந்து ஒரு சிலர் வந்து கீரையை விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அந்த கீரைகளில் எவ்வளோ சத்துக்கள் இருக்குது தெரியுங்களா? நம்ம முன்னோர்கள்லாம் இந்த மாதிரி இயற்கை சார்ந்த விஷயங்களை தேடி பிடிச்சி அது சம்மந்தமாக ச உணவாக இருந்தாலும் சரி, வைத்தியமாக இருந்தாலும் சரி, நம்ம அவங்க பண்ணிக்கிட்டாங்க. அவங்க ஆரோக்கியமாக நூறு வயசு வரைக்கும் அசால்ட்டாக வாழ்ந்துட்டு போயிட்டாங்க. இப்போல்லாம் ஒரு அறுபது வயசு எழுபது வயசு தாண்டதே அதுக்குள்ளவே வந்து ஆயிரத்தெட்டு நோய்கள் வந்துடுது. அதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம நம்ம உடம்புக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய வகையில் நம்ம இயற்கையை வந்து நம்மளுக்கு கொடுத்த விஷயங்களெல்லாம் நம்ம மறந்துட்டு நம்ம உடம்புக்கு சேராத உணவுகளை நம்ம அதிகமாக தேடி போகிறத கம்மி பண்ணணும். அப்போ தான் நம்ம வந்து ஆரோக்கியம் வந்து நம்மளுக்கு அதிகமாகும். ரொம்ப நோய் நொடி இல்லாமல் நீண்ட காலம் வாழ முடியும். இப்போ வந்து நம்ம கிடைக்கக்கூடிய காய்கறியாக இருந்தாலும் சரி, பழங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், சைஸ் வந்து நார்மல் சைஸை விட அதிகமாக ஒரு நாலு மடங்கு மூணு மடங்கு அதிகமாக தான் தெரியுது. இப்போ ஒரு கொய்யாக்காவை எடுத்துக்கோங்க. நம்ம நாட்டு ரகம் கொய்யாக்காய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு தான் சைஸ் இருக்கும். ஆனால் இப்போ கிடைக்கக்கூடிய கொய்யாக்காலாம் இவ்வளோ பெருசாக இருக்குது. பார்க்குறதுக்கே வந்து இது என்ன கொய்யாக்காவா இல்லை வேற இளநீரா அப்படின்ற மாதிரி தோணுது. அந்த அளவுக்கு சைஸ் வந்து பெருசாக கிடைக்குது. இது நார்மல் கிடையாது. ஏன்னா இப்போ அந்த அளவுக்கு வளர வைக்கணும்னா அவங்க எவ்வளோ வந்து அவங்க உரங்கள் கொடுத்துருப்பாங்க. நிறைய ரசாயன உரங்கள்லாம் போகும்போது தான் அந்த வந்து சைஸ் வந்து அதிகப்படுத்த முடியும். இயற்கையான சைஸை வந்து நம்ம அதிகப்படுத்தும் போது நிறைய உரங்கள் போகும்போது தான் அந்த சைஸ் வந்து அதிகமாகும் இல்லைங்களா? அது வந்து நம்ம உடம்புக்கு நல்லதில்லை. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வாங்கி சாப்பிடக்கூடிய பழங்களை கவனமாக பாருங்க. சைஸ் கம்மியாக இருக்கிறதா வாங்கி சாப்பிடுங்க. அதுதான் வந்து கரெக்டான உரங்களை கொடுத்து நார்மல் சைஸில் விளைஞ்சிருக்கிறதுனால நம்ம உடம்புக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இயற்கையாக விளைஞ்ச மலிவாக கிடைக்கக்கூடிய கீரை வகைகள், பழங்கள், இந்த மாதிரி காய்கறிகள் இதெல்லாம் நீங்கள் வாங்கி அதிகமாக சாப்பிடுங்க. உங்களுடைய ஆரோக்கியம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் அதிகமாக ஹாஸ்பிட்டலை தேடி போக வேண்டியது வராது. நம்ம இயற்கையை சார்ந்த விஷயங்களை நம்ம அதிகமாக தேடி போகாததுனால தான் இந்த மாதிரி நிறைய நோய்கள்லாம் நம்மளுக்கு வருது. அதை வந்து நம்ம பழையபடி நம்ம முன்னோர்கள் போன வழியில் நம்ம வந்து திரும்பவும் போக ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நோய்கள்லேருந்து நம்மளை காப்பாற்றிக்க முடியும். அதுக்கப்புறம் ஒரு விஷயம் உங்ககிட்ட காமிக்கணும்னு நினச்சேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெயில் இந்த அடிக்கிற வெயிலில் நம்ம தோட்டங்கள்லாம் வந்து கொஞ்சம் அப்படியே டல்லாக இருக்கிறாங்க. ஆனால் எங்கள் வீட்டுக்கு பின்னாடி வந்து ஒரு ரெண்டு மரம் இருக்குங்க. அந்த மரத்தை காட்டுறேன் பாருங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்றதை நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பச்சை புல் மேலே எல்லோ போர்வை போத்துனா மாதிரி அந்த பூக்கள் வந்து பூத்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இந்த வெயிலுக்கு இந்த பூக்கள் வந்து இவ்வளோ அழகா பூத்து குலுங்குறத பார்க்கறதுக்கு உண்மையிலே கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியா தானே இருக்கு. நீங்களும் சொல்லுங்க எப்படி இருக்குன்னு.
சரிங்க, இந்த வீடியோவை நம்ம இதோட முடிச்சிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய விஷயங்கள் அவங்களுக்குமே வந்து தெரிய வரும். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன்.